தவெகவின் பொதுக்குழு, அதில் விஜய், விஜயின் பேச்சு, விஜயினுடைய வியூகங்கள், அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார், அவருடைய நிலை எந்த இடத்தில் இருக்கிறது, ஒரு திரிசங்கு சொர்க்கம் மாதிரி அந்த இடத்தில் இருக்கிறது, பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத கடந்த வீடியோவில் நாம் பார்த்தோம். ஆனால் பல மேடைகள், ஒரு ரெண்டு மூணு மேடைகளை தாண்டி வந்து விட்டார். ஒரு போராட்டத்திற்கு வேற போயிட்டு வந்திருக்கிறாரு. ஆனாலும் கூட விஜயின் பேச்சு எந்த அளவிற்கு முதிர்ச்சி அடைந்திருக்கிறது, இந்த பேச்சு ஒரு அரசியலுக்கான ஒரு தளமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுக்குழுவில் விஜய் பேசுகிறாரு. விஜயினுடைய பேச்சு முதல் மேடையில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போவும் இருக்குது. சரி, ஒரு ஒரு நடிகர் கட்சிக்கு கட்சி ஆரம்பித்து வர்றாரு. அவருடைய பேச்சுங்கிறது ஒரு தயாரிக்கப்பட்ட பேச்சு, பேசி பழகியதாக இருக்கும், அதெல்லாம் கரெக்டு. ஆனால் அவருடைய அந்த டோன் ஆஃப் ஸ்பீச் வந்து முழுக்க முழுக்க ஒரு ரசிகர்களை திருப்திப்படுத்துவதாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் இந்த குற்றச்சாட்டை அவர் பரிசீலிக்கணும். ஏன்னா இணையதளங்களில், யூடியூப்ல அல்லது செய்தி ஊடகங்களிலிருந்து பேசுவதை அவர் கவனிக்கிறார். குறிப்பா அமித்ஷா மோடி என்கிற பெயர்களை சொல்வதற்கே அஞ்சுகிறார், மோடி என்கிற பெயரை சொல்வதற்கே அஞ்சுகிறார்னு சொல்ற அந்த விமர்சனம் அவரை வலுவாக பாதித்திருக்கிறது. அதனால தான் என்ன சொல்றாரு, நான் இந்த மேடைகளை சொல்றேன், இப்ப சொல்றேன், மோடிஜி அப்படின்னு சொல்லி மோடிஜின்னு ரெண்டு ஒரு அந்த வார்த்தையை சொன்னதோடு சரி, அதற்கு பிறகு மோடியை பற்றி எந்த விமர்சனத்தையும் அதில் பெருசாக வைக்கல. மோடி அரசு செய்கிற பாசிச ஒடுக்குமுறைகளை பற்றி அழுத்தமாக பதிவு செய்யலை.
மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே, என்னமோ உங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாதிரியும்.
அதுக்கப்புறம் திமுக தான், முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு தான். சரி, அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் இலக்கு, அதில் இங்கே இருக்கக்கூடிய திமுக கட்சி தான் இலக்குன்னு சொல்லி அந்த கட்சியை தான் அடிக்கணும்னு யாரோ சொல்லியிருக்காங்க. அதனால முழுக்க அப்படி பேசுறார். ஓகே, ரைட், அவருடைய அரசியல் புரிதல் அவ்வளோதான் வச்சுக்கலாம். ஆனால் அவருடைய பேச்சு, அந்த டோன் ஆஃப் ஸ்பீச் இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க ஒரு தெலுங்கு நடிகர், தமிழ் நடிகர் கூட இல்லை, விஜய் வந்து விஜய் திரைப்படத்தில் கூட இதை விட பெட்டராக பேசுவார்னு நினைக்கிறேன். ஒரு தெலுங்கு நடிகர் அந்த பாணியில் பாலையா பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டோனாக தான் இருக்குது. அந்த பேச்சு, ஒவ்வொரு பேச்சுக்கு இடையிலையும் அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் எல்லாம் எழுந்து நின்று அந்த பாஸ்ல ஃபுல்லாக உட்காந்து கைத்தட்டி கைத்தட்டி ரசிக்கிறாங்க.
பேரை மட்டும் வீராப்பா சொன்னா பத்தாத அவர்களே, செயல்லையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்கள்.
இதையெல்லாம் பார்க்கும்போது விஜய் சினிமாவை ஒரு சினிமா கொட்டகையில் விஜய் வந்து ஒரு பஞ்சு டயலாக் பேசி முடிச்ச உடனே என்ன மாதிரி விசில் அடிப்பாங்களோ அந்த சீன் அப்படியே தெரியுது. இவர்களெல்லாம் தொண்டர்கள் அப்படின்னு அங்கீகரிப்பதற்கான எந்த அறிகுறியுமே தெரியவில்லை. முழுக்க முழுக்க ரசிகர்களாகத்தான் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இன்னொன்று, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் என்பது திமுகவை எதிர்க்கிறீங்க, ரைட்டு. திமுக இருக்கிற இடத்திற்கு, அதாவது இந்த தமிழ்நாட்டின் ஆட்சியை கைப்பற்றணும், அதுதான் இலக்கு. ஆனால் அதற்கு நீங்கள் எதை அரசியலாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? எனக்கு திராவிடமும் தமிழ் தேசியமும் தான் என்னுடைய இரு கண்கள் அப்படின்னு சொல்றீங்க, ரைட்டு. திராவிடம் தமிழ் தேசியம்ங்கிறது வெவ்வேறானது அப்படிங்கிற கோட்பாடே ஒரு தப்பு. தமிழ் தேசியம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கான கண் வாழ்வியலை உறுதிப்படுத்துவது, உத்தரவாதப்படுத்துவது, அதுதான் திராவிடம், அதான் உண்மையான தமிழ் தேசியம். சரி, இப்போ நீங்கள் ரெண்டையும் தங் உங்களுடைய அடையாளம் என்று எடுத்துக்கொண்டீர்கள். அம்பேத்கர் பெரியாரை உங்களுடைய அடையாளம் அடையாளம் எடுத்துட்டீங்க. அப்போ இதற்கு எதிராக இருப்பது எது? தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு நலனுக்கும் மக்களின் வாழ்வாதாரத்திற்கும் எல்லாவற்றுக்கும் எதிராக இருப்பது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக, அதனுடைய கொள்கை சித்தாந்தம். அப்ப அதைத்தான் முழுவதுமா எதிர்க்கணும். ஆனா அதை விட்டுட்டு என்ன பண்றாரு, இந்த தேர்தலில் தாவேக்காவா தி திமுகவா அப்படின்னு தான் போட்டி இருக்க போகிறது அப்படின்னு சொல்றாரு.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்றாரு, பாஜகவா திமுகவாங்கிறதா சரியான போட்டி. ஏன்னா எத்தனை கட்சிகள் எவ்வளவு பெரிய வலுவாக இருந்தாலும் கொள்கை ரீதியான எதிரி நாங்கள் தான் அப்படிங்கிறார். அந்த கொள்கை ரீதியான எதிரினா யாருக்கு எதிரானவர்கள்? திமுகவுக்கு கொள்கை எதிரி இல்லை. திமுக இந்த மண்ணில் விதைத்திருக்கிற, திராவிடம் இந்த மண்ணில் விதைத்து வளர்த்து வைத்திருக்கிற இந்த சித்தாந்தத்திற்கும் அந்த மக்களுக்கும் மக்களின் உணர்ச்சி நிலைக்கும் எதிரான ஒரு கட்சி பாஜக. அந்த பாஜக தான் ஹிந்தியை திணிக்கிறது, கல்விக்கான நிதியை கொடுக்காமல் வஞ்சிக்கிறது, உணவு கழகத்திலிருந்து கோதுமைக்கான ஒதுக்கீட்டை கூட குறைத்து கொடுக்கிறது, புயல் போன்ற பெரிய பேரிடர் நிவாரண நிதிகளை கொடுக்காமல் செய்கிறது, ஜிஎஸ்டி பணத்தை தரமாட்டேங்குது, பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை திணிக்கிறது, நீட்டை திணிக்கிறது, மாணவர்கள் பல்வேறு பேரின் இறப்புக்கு காரணமாக இருக்கிறது, ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் பணத்தை தராமல் ஒடுக்கி வைத்திருக்கிறது. இவ்வளவு பிரச்சனையும் தமிழ்நாடுங்கிற ஒரு ஸ்டேட் மேல முழுக்க முழுக்க ஒரு இரும்பு கரத்தை போட்டு ஒடுக்குகிற வேலையை பாஜக செய்யுது. அப்போ தமிழ்நாட்டில் நான் ஆட்சியை பிடிக்க வேண்டும், மக்களுக்கு நல்லவனாக நான் இருக்க வேண்டும்னா இங்க ஒரு ரேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. எதற்கு எதிரான ரேஸு? பாஜகவை எதிர்ப்பதில், ஒன்றியத்தை எதிர்த்து நின்று சண்டையிடுவதில் யார் முனைப்பாக இருக்கிறார்கள், யார் மக்களுக்கு ஆதரவராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா இங்க அரசியலே.
அந்த இடத்துல யாரை நீங்கள் வலுவாக சண்டை போடணும்? பாஜகவை தான் எதிர்க்கணும். ஏன்னா மக்கள் விரோதமானது பாஜக. சரி, திமுகவும் பாஜகவும் ஒண்ணு நீங்க சொல்லி சமப்படுத்த வந்தீங்கன்னா அங்க ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது. எந்த இடத்தில் பாஜக மாதிரி திமுக மக்களை வஞ்சிக்கிறது அப்படின்னு நீங்க ப்ரூஃப் பண்ணணும். கேட்டா ஊழல்னு சொல்லுவீங்க. அந்த ஊழலை பாஜக அந்த திட்டத்தை உருவாக்கியது. அப்போ பாஜக உருவாக்கிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டை நீங்கள் முன்மொழிகிறீர்கள்னா நீங்க யாருடைய ஆள் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இன்னொன்னு, இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கான எந்த தரவும் இல்லை. பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் நடப்பதில் தமிழ்நாடு மிக குறைவாக நடக்கிற ஒரு மாநிலமா இருக்குது. கேரளாவுக்கு அடுத்தபடியாக சிவிக் சென்ஸ், பாதுகாப்பு, பொது நடைமுறை, மக்கள் வாழ்க்கை முறை, மக்கள் சமத்துவம், இது எல்லாவற்றுக்கும் உகந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. ஒட்டுமொத்த குறியீட்டிலேயே ரெண்டாவது இடத்துல இருக்குது. இருபத்தி மூணாவது இடத்துல உத்தரப்பிரதேசம் இருக்குது, இருபத்தி ரெண்டாவது இடத்துல குஜராத் இருக்குது, இருபத்தி மூணாவது இடத்துல ராஜஸ்தான் இருக்குது. பாஜக இவர்களுடைய அந்த பெல்ட் வகையறாக்கள் எல்லாம் பின்தங்கிய மாநிலங்களாக இருக்கிறது. இப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாம் எந்த இடத்துல இருக்கிறோம்? அப்போ போட்டியிட வேண்டியது, குறை சொல்ல வேண்டியது இதை அல்ல, பொய்யை உருவாக்குகிற பாஜகவை. இவ்வளவு மோசமான மாநிலங்களை நீங்கள் வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டை மோசமான மாநிலம்னு நீங்க சொல்றீங்கன்னா நீங்கள் எங்களை அசிங்கப்படுத்துறீங்க. இதைத்தான் வந்து மக்கள் மத்தியில கொண்டு போகணும். இதுதான் தி திவிகனுடைய முதல் வேலை. அதே மாதிரி எங்களுக்கு கல்வி உரிமை தராத, எங்களுக்கு பணத்தில் பங்கு தராத, ஜிஎஸ்டி பங்கு தராத, எங்களுக்கு ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தில் உரிய தொகையை தராத பாஜகவுக்கு எதிராக நாங்கள் போராடுகிறோம், போராட்டத்தை அறிவிக்கிறோம், சண்டை போடுறோம்னு சொல்லி திமுகவை விட தீவிரமாக தவெக வேலை செய்யுமானால் மக்கள் ஆட்டோமேட்டிக்கா இது வேணுமா இது வேணுமா. உண்மையிலேயே தவெக விஜய் தான் இதுவரை ஒரு வருடங்களில் பாஜகவை எதிர்த்து, ஒன்றியத்தின் ஒடுக்குமுறை எதிர்த்து, நீட்டுக்கு எதிராக, ஹிந்தி திணிப்புக்கு எதிராக, மும்மொழி திட்டத்துக்கு எதிராக கடுமையாக போராடி இருக்கிறார். உண்மையிலேயே புது பையன் ஒருத்தன் வந்து வேற மாதிரி அரசியலே மாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அலை உருவாகி இருக்கும். வெறுமனே ரசிக அலை இல்லை, வெறும் மேடையில் நின்று வசனம் பேசுகிற அலை அல்ல. இந்த பிரச்சனைகள் எல்லாம் மக்களுக்கு உகந்தவராக நின்று சண்டையிட்டிருந்தால், போராடி இருந்தால், திமுகவை விட சிறந்த கட்சி நாங்கள் என்று நீங்கள் அந்த களத்தில் காட்டி இருந்தால் வாக்கு தானா வந்துட போகுது. அதையெல்லாம் செய்யாம ஆண்டு கொண்டிருக்கிற கட்சியை எதிர்ப்பது அப்படிங்கிறது ஏதோ ஹீரோ வில்லன் நினைப்பில் ஒரு டயலாக் பேசிட்டு அதில் எந்த ஒரு அரசியல் பொருளுமே இல்லாமல் சிறுபிள்ளைத்தனமாக பேசி கொண்டிருக்கிற விஜயை எப்படி நம்பி மக்கள் ஓட்டு போடுகிறார் போடுவார்கள்? விஜயினுடைய அரசியல் பேச்சு என்பது இளைஞர்களுக்கு கூட, இளைஞர்களின் அரசியல் புரிதல் அளவுக்கு கூட இருக்குமான்னு தெரியல, அது குழந்தைகளுக்கானதா இருக்குது. அரசியல் என்பது பன்னு பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் ஓட்டு போட முடியும். அப்போ ஓட்டு போடுகிற அளவிற்கு ஐக்கியூ உள்ள அந்த அறிவு ஞானம் உள்ள மக்களுக்கான அரசியலை இவர் பேசுகிறாரான்னு பார்த்தோம்னா டயலாக் பேசிட்டு இருக்கிறாரு, திரைப்பட நடி நடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு குழந்தைகளுக்கான, சிறுவர் முதல் குழந்தைகள் முதல் பள்ளி மாணவர்கள் வரை பாராட்டுகிற படம் அப்படிங்கிற அளவில் தான் இந்த டயலாக்கள் இருக்கிறதே தவிர இவருடைய அரசியல் என்பது தமிழ்நாட்டுக்கானதாக இல்லை, திரைப்படத்துக்கானதாக இருக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த மேடை பேச்சு மீண்டும் உணர்த்தி இருக்கிறது.